மிருதங்கம் கட்டை பாருங்கள். பாருங்கள், பாலிஷ் போட்டாச்சு மிருதங்க கட்டை. இது வந்து டோலக், மிருதங்க வடிவில் டோலக். இது. இது பெரிய தவில் மாரி, தவில் கட்டை அளவு இந்த வயிறு. பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்க கட்டை. மிருதங்கம் டோலக். இது மிருதங்க மாடல் டோலக். இது இருக்கிறதுல பெரிய சைஸ், 25 நீட்டு. இது வயிறு பார்த்தீங்கன்னா 40 உள்ள பெரிய டோலக் கட்டை இது. நம்ம வேந்தன் அவர்கள் சென்னை செங்கல்பட்டு மாமண்டூர்லேருந்து இப்போ இந்த வந்து மிருதங்கம் அமைப்பில் டோலக் இது. இது பார்த்தீங்கன்னாக்க இந்த டோலக்கை வந்து நம்ம ரெடி பண்ணி இப்போ கொடுத்துருக்குறோம் ஐயாவுக்கு. உங்கள் பேர் அப்படியே சொல்லுங்கள்.
என் பேர் விநாயகம்.
விநாயகம். மாமண்டூர் தானே, செங்கல்பட்டு தானே?
ஆமாம், சரிங்க.
அப்படி இவங்களும் செங்கல்பட்டுலேருந்து வந்திருக்காங்க. இதை பாருங்கள், உள்ளார இல்லை. இப்போ இந்த கட்டை ஆர்டர் பண்ணி ஒரு வருஷம் இருக்குங்களா?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு சார்.
ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
இல்லை.
நம்ம வந்து ரெண்டாம் மாதம், போன வருஷம் ரெண்டாம் மாதம் ஆர்டர் பண்ணது. இப்போ வந்து 11ஆம் மாதம் வந்து போச்சு. 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த கட்டை ஆர்டர் பண்ணி. இப்போ ஆர்டர் பண்ண எதனாலன்னா இந்த கலர் சேஞ்ச் ஆகிறதுக்காக அவங்க வெயிட்டிங்கில் இருந்தாங்க. நம்ம ஆரம்பத்தில் கொடுத்தாங்க எல்லோ கலராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபுல்லாக காய வச்சு கொடுத்தாங்க இப்படி தான் கலர் மாறும். இப்போ பழைய கட்டை கலருக்கு வர மாரி ஆக்கி கொடுத்தாச்சு. இப்போ அப்படி சொல்லுங்கள், எப்படி இருக்கு கட்டை, எப்படி இருக்கு?
சார்? நல்லா இருக்குது, எந்த குறையும் இல்லை. நாங்கள் எதிர்பார்த்ததை விட பெஸ்ட்டாக இருக்குது.
இப்போ இது நீங்கள் எந்த யூஸுக்காக வாங்கிட்டு போகிறீங்கப்பா?
சார், இது கோயிலுக்காக மிருதங்கம் இது.
ம் சரி, அது பஜனைக்காக வாங்கிட்டு போகிறாங்க இதை.
பஜனை.
இப்போ கட்டை நல்லா இருக்குங்களா?
சூப்பராக இருக்குது சார்.
ம் சரி, உங்களுக்கும் இதேமாரி வாங்க, ரெடி பண்ணிக்கலாம். வந்து பார்த்துட்டு ஆர்டர் கொடுங்க. மிருதங்கம் கட்ட பாருங்கள். பாருங்கள் மிருதங்கம். பாருங்கள் மிருதங்கம் மாடல் டோலக். பாருங்கள், உள்ளாரெலாம் பாருங்கள், வெளில பாருங்கள். இது பெரிய டோலக். இது 25 நீட்டு.
பாருங்கள், உள்ளாரெலாம் பாருங்கள், அப்படியே இழைச்ச மாதிரி இருக்கும். இந்த மிருதங்க வடிவில் இல்லை டோலாக்கு, இது மிருதங்கம் ரெண்டும் வச்சுக்கலாம். மிருதங்கமும் வச்சுக்கலாம், டோலாக்கும் வச்சுக்கலாம். இது வந்து நீட்டு வந்து 25 நீட்டு. வயிறு வந்து தவுள் கட்ட சைஸ் வயிறு, 40 இன்ச்சு வயிறு. மிருதங்க சைஸ் டோலாக்கு பாருங்கள். இந்த டோலக்கு 25 நீட்டு, 25.5. பெரிய டோலக் மிருதங்கம், மிருதங்க மாடல் டோலக். மிருதங்க மாடல் டோலக்.